நயாகராவின் கவித்தூறல் நேரம் இது, கேட்டுப் பாருங்கள்.
நயாகரா நீர்வீழ்ச்சியை பார்ப்போருக்கு வணக்கம். நயாகரா அருவியோ நயமாக போகிறது, நாளும் பொழுதுமாய் நாணல் கொள்கிறது. அழகிய நயாகரா நீர்வீழ்ச்சி அமெரிக்காவில் புறப்பெடுக்கிறது. அங்கிருந்து பாய்ந்து ஓடி வந்து அது கனடா ஒன்டாரியோவில் விழிக்கிறது. இரவு நேரத் தூறல் இது, இதமாக காற்றடிக்கும் சாரல் இது, இரைச்சலோடு வழி தேடும் பனிகாலம். இங்கிருந்து ஒரு வாய் மொழி பேசும் குளிராய் பகலிலும் இரவிலும் ஒளியொளிவிட்டு சிரிக்கிறது. பார்ப்போரை மயக்கி இழுக்கிறது. பாரில் சிறந்தும் விரிந்தும் ஓய்வின்றி ஓடுகிறது. பல காதலர்கள் இங்கேதான் முடிவு கேட்கிறார்கள். நினைவுடன் நிலைத்திருக்கட்டும் வாழ்வு. நன்றி, வணக்கம். பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த உலக அதிசயத்தை காண பலருக்கும் ஏக்கம் இருக்கும். இதயம் இடம்பலம் மாறி துடிக்கக்கூடும். மற்றவர்களுக்கும் இதை காட்சிப்படுத்துங்கள். நீங்கள் உலக அதிசயங்களிலே ஏழிலே ஒன்றென்று சொல்லி கொண்டு நிற்கிற காலத்தில் தான் இதுவும் அப்படித்தான் பதிவு செய்யப்பட்டு அப்படியே அங்கே அமெரிக்காவில் புறப்படுத்து அப்படியே கனடாக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்குது. இதுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் குளிர்காலத்தில் பனி கொட்டி உறைஞ்சு போய் அப்படி இருந்தாலும் அது கீழ்ப்பக்கமாக என்னவோ ஊடுருவி கொண்டே இருக்கும். ஆனால் இதுக்குள்ளால சில பேர் வந்து என்ன செய்வினமெண்டா படகில் ஏறி அங்கே இருந்து இதுக்கு எப்படியாவது அமெரிக்காக்களால் கனடாக்களை வந்துட வேணுமென்று வந்து மாண்டு போன கதைகளும் சில இது இருக்குது. அப்படிப்பட்ட வேலையை இதில் செய்கிறாக்கு அந்த இயற்கையாக ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த தாய் அன்னை விட மாட்டாள். ஏனென்றால் அவள் கங்கை நதிகளில் சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த அதிசயத்தை நீங்கள் அதுக்குள்ளே போய் சும்மா தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்க விரும்பாதீங்க. பாருங்கோ என்ன அழகாக இருக்குது. நன்றி, வணக்கம், பகிருங்கோ.